கனகநிலை கண்டு வரும் கண்டுணர் கானக சபைதனில் அவ்வுணர்நிலை உயர்நிலைதனை தன்னகம் கொண்டிருக்கும் அச்சபை ஆசானுக்கு அவ்வை நித்திய பிரம்ம முகூர்த்த ஆசிகள் வழங்குகின்றோம். அறுபடை திருமுருகனுடைய பெரு ஆற்றல் வழிந்தோடும் அற்புத இச்சபைதனில் ஒளிர்மிகு நிலையாய் நற்கதிரோன் புறப்படத் துவங்கும் அற்புதமான இவ்வேளைதனில் எதிர்நோக்கி காத்திருக்கும் பூவுலக தாவர நிலைகள் போல் அவன் ஆற்றல் ஸ்பரிசம் கண்டு சிலிர்த்திடும் அந்நிலை போல் சூட்சம வெளிச்சம் நிரந்தரமாய் சென்று கொண்டிருக்கும் இச்சபை ஆசானினுடைய அருள் கேற்றிலிருந்து எவ்வேளையும் அருள் ஒளி கதிர்மறையும் பொழுதும் தன் அருள் கதிர்மறையா அவ்வேளைதனில் அந்நிலை போல் சென்று கொண்டிருக்கும் அவ்வருள் கதிர் ஞான வீச்சுத்தனை பெற்றுக்கொண்டிருக்கும் சீடர்கள் யாவருக்கும் அவ்வை நல்லாசிகள் நாள் துவக்காசிகள் வழங்குகின்றோம். பிரிதொரு நிலையல்ல, இந்நிலையே உயர்ந்ததொரு நிலை என்றுணர் நிலை கொண்டோர் யாவரும் பிரிக்க முடியா நிலைதனில் சித்தனோடு இணைந்திருப்பர் என்று அவ்வை உரைப்போம். இவ்வுயிர் நிலைகளிடும் சப்த நிலை போல் ஆற்றலாக அவரவர்கள் உயிர்களுக்குள்ளிருந்து உயிர் ஆன்ம நிலைகளுக்குள்ளிருந்து சபையினுடைய அருள் நிலைகளை பறைசாற்றுகின்ற பொழுது எவ்வாறு ஆன்மா அழியும் சப்தம் அழியாதோ அதுபோல் அற்புதமாக காலம் காலமாய் அவர்களுடைய காலம் சென்ற பொழுதும் இச்சபையில் நிலைத்திருப்பர் ஆற்றலோடு என்று அவ்வை உரைக்கின்றோம். சித்தர்களின் எண்ணிக்கை கணக்கிலடங்கா இருந்த பொழுதும் ஒவ்வொரு சித்தனின் நாமத்தை இவ்வுலகம் அறிந்திருப்பது போல் இச்சபை சீடர்களின் நாமத்தை நிச்சயம் எதிர்காலங்கள் அறிந்திருக்கும். அந்நாமத்தோடு இணை பெருநாமமாய் விளங்கும் அற்புத பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய நாமம் நிலைத்திருக்கும், திளைத்திருக்கும், என்றும் இயல்பிலும் சூட்சமத்திலும் என்று அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம்.
வரும் பரந்தாமனின் அருள் பெரு நாளாம் பெரும் ஏகோபித்த ஏகாதசி நன்னாளில் மகா சிவராத்திரியினுடைய ஆற்றல் தன் நிலைக்குள்ளிருந்து அவன் உரைப்பான் அற்புதமாக என்று உரைப்போம் அவ்வை. வரும் இரவு பெருவிழா எம் அவன் இரவு பெருவிழா. அவன் அருகில் நிற்கின்ற பொழுது, சபை ஆசானின் அருகில் நிற்கின்ற பொழுது, அருகினில் மகிழும் ஆனைமுகன் அற்புதமாக ஆற்றல் வழங்கி அவன் முதலாற்றலிலிருந்து துவங்கும் அற்புத சிவ இரவு பெருவிழா என்பது நேர் நேர் நிலை கொண்டோருக்கு நிகர் நிலையில்லா பிரபஞ்ச ஆற்றல் வந்து அமையும் என்று அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம். அற்புதங்கள் நடைபெறும், அபூர்வம் நடைபெறும். இச்சபையில் ஏற்றம் கொண்டு வலம் வருவோருக்கும் வலம் வரும் ஆற்றல் தன்னை வழங்கும் சிவசபை ஆசானுக்கும் நித்திய ஆசிகள் வழங்கி அவ்வை அமர்கின்றோம் சுபநிகழ்வாய்.